ஓம் சாந்தி. என்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உறவுகளை இணைப்பதற்கு பொறுப்பெடுத்து கொள்ளுங்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஒரு மோதல் நிறைந்த உறவில் பிரச்சனை அந்த மனிதரிடமோ தங்களுக்குள்ளேயோ இல்லை, யுத்தம் மனதில் இருக்கிறது. அந்த இன்னொரு மனிதரை பற்றி எப்படி சிந்தனை செய்கிறோம்? அவரை பற்றி குறை சொல்வது, எதிர்ப்பது அல்லது ஒதுக்குவது. நாம் இருவரும் மோதலை உருவாக்கினோம் என்று நம்புகிறோம். எனவே இருவருமே தான் தீர்வு காண வேண்டும். உண்மை என்னவென்றால், இருவரில் ஒருவர் மற்றவரை பற்றி நன்றாக சிந்தனை செய்தால் யுத்தம் முடிவுக்கு வர ஆரம்பிக்கும். சிலரிடம் வேறுபடும் போது நீங்கள் துன்பப்படுகிறீர்களா அல்லது கோபம் கொள்கிறீர்களா? ஒற்றுமையை ஏற்படுத்த அவர் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? நீங்கள் அதனுடைய உண்மையான அன்பான விதிமுறைகளுக்கு திரும்ப தானாக முயற்சி செய்கிறீர்களா? அல்லது உங்களில் இருவர் யுத்தத்தை ஆரம்பித்ததனால் நீங்கள் இருவருமே அந்த உறவை சரி செய்வதற்கு தேவை என்று நம்புகிறீர்களா? ஒரு மனிதர் இன்னொருவரை பற்றி எதிர்மறையாக சிந்திக்க ஆரம்பிக்கும் போது அங்கே உறவு அழிய ஆரம்பிக்கிறது. வார்த்தைகள் மற்றும் நடத்தைகள் மிகவும் சரியாக இருக்கலாம், ஆனால் எதிர்மறை எண்ணங்களின் வைப்ரேஷன் அந்த இணைப்பின் அடித்தளத்தை உடைத்து விடுகிறது, விரைவாக யுத்தத்தை உருவாக்குகிறது. இதற்கு உறவை சரி செய்து கொள்வதற்கு ஒரே ஒரு மனிதர் மட்டுமே போதும். நாம் அந்த ஒருவராக இருக்க வேண்டும். ஒருவரோ அல்லது இருவருமோ இந்த விஷயத்திற்கு பங்களிக்கலாம். எவ்வளவு எதிர்மறையாக ஆற்றல் பரிமாற்றம் செய்யப்படுகிறது என்பது ஒரு பொருட்டல்ல. நம்மில் ஒருவர் நேர்மறையாக மற்றும் தூய்மையாக மற்ற மனிதருக்காக சிந்திக்க ஆரம்பித்துவிட்டால் நமது வைப்ரேஷன் பரவி அவர்களின் எண்ணத்தையும் மாற்றும். அவர்கள் ஒரு முறை குணப்படுத்தப்பட்டதும் யுத்தம் தீர்ந்து ஒற்றுமை உருவாகும். பிளவுபட்ட உறவுகளை சரி செய்ய பொறுப்பெடுத்து கொள்ளுங்கள். கடந்த காலத்தை கடந்து செல்லுங்கள். அவர்களை மன்னியுங்கள். தூய்மையான மேலும் அழகான எண்ணங்களை அந்த மக்களுக்காக சிந்தனை செய்யுங்கள். உறவுகளின் ஆற்றலை மாற்றுவதற்கு அவர்களை பற்றிய சிந்தனையை மாற்ற வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஒவ்வொருவருடனும் நன்றாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய உறவுகள் மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமையின் ஆதாரமாக ஆகிவிடும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது வேறுபாடோ அல்லது உடன்பாடின்மையோ உருவாகியதை பார்த்தால் மோதல்களிலிருந்து விலகிவிடுங்கள். மற்றவருடைய மனதை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அந்த நேரம் அவர்கள் சொல்வது அல்லது செய்வது உண்மையா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சரியாக இருக்கிறேன் என்கிற அகங்காரத்தை விட ஒற்றுமைக்கு முன்னுரிமை கொடுத்து மோதலை தவிர்க்க உண்மையாக முயற்சி செய்யுங்கள். பிறர் தம்மை குணப்படுத்துவார்கள் என்று காத்து கொண்டிருக்காதீர்கள். அவர்களே வலியில் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களுக்கு எதிர்மறையான வைப்ரேஷனை பரப்பவும் செய்யலாம். ஆனால் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அவர்களின் எதிர்மறையை உங்களுடைய அக்கறையான அன்பான வைப்ரேஷன் மூலம் மாற்ற வேண்டும். அன்பின் சக்தி உங்களிடமிருந்து பொங்கி வழிய வேண்டும். ஒற்றுமையின் எண்ணங்களை உருவாக்குங்கள். உங்களுடைய உறவுகள் மிகவும் சரியாக இருக்கிறது என்று மனக்கண் மூலம் பாருங்கள். தூய்மையான வைப்ரேஷனை பரப்புங்கள். அப்போது அவர்கள் அவர்களுடைய உணர்வலைகளை உயர்த்தி மிகவும் நேர்மறையாக மற்றும் தூய்மையாக ஆக்குவார்கள். ஓம் சாந்தி.